சென்னை பெருநகர காவல் சென்னை பெருநகர காவல் இணை ஆணையாளர் தலைமையிடம் திருமதி கயல்விழி ஐபிஎஸ் அவர்கள் முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஆறு தினங்களில் பிறந்த நாள் காணும் பத்தொன்பது காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்களை இன்று முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேரில் அழைத்து சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு ஏ அருண் ஐ பி எஸ் அவர்களின் வாழ்த்துச் செய்தியுடன் கூடிய அட்டையையும் சிறப்பு சென்னை பெருநகர காவல் சார்பாக காவல் தலைமையிடம் அவர்கள் வழங்கி சிறப்பித்தார்கள் இத்துடன் பிறந்தநாள் அன்று அவர்களுக்கு விடுப்பு அளிப்பதுடன் வான் செய்தி மூலம் சென்னை பெருநகர காவல் கட்டுப்பாட்டு சென்னை பெருநகர காவல் ஆணையர்கள் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துச் செய்தியும் தெரிவிக்கப்படுகின்றது காவல் ஆணையர் அவர்களின் வாழ்த்துக்கள் மற்றும் வாழ்த்து அட்டைகள் தங்களுக்கு கிடைத்ததனால் சென்னை பெருநகர காவல் ஆளுநர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து காவல் ஆணையர் அவர்களுக்கும் இணை ஆணையாளர் தலைமையிடம் அவர்களுக்கும் தங்கள் நன்றியினை தெரிவித்தனர்